ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருண் பேசுகிறேன். சென்னையில் யாரெல்லாம் வீடு லீஸுக்கு பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்குலாம் நம்ம K T G Property Management மூலமாக நம்ம வீடு லீஸுக்கு பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இவங்க வந்து இந்த சர்வீஸை வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க வெற்றிகரமாக. அதோட ஒரு பகுதியை இன்றைக்கி வந்து ஒரு பதினாலு லட்சத்தில் லீஸுக்கான வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வீடு எங்கே இருக்குது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, எத்தனை என்ன ஃபேஸிங்கில் இருக்குன்னு நம்ம சொல்லி பார்க்கலாம்.
நம்ம பார்க்க போகிற வீடு வந்து பார்த்திங்கன்னா Medavakkam Koot Road, Vijayanagaram இந்த ஏரியாவில் தாங்க இந்த வீடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் நமக்கு செகண்ட் ஃப்ளோரில் வீடு இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு. இது வந்து நமக்கு பைக் பார்க்கிங்கோட வந்துடும். மூணு பெட்ரூம் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வீட்டுக்குள்ளே வந்தோடனே பெரிய ஹால் இருக்குது. இந்த ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் இருக்குங்க. இந்த கிச்சன் ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செல் ஸ்லாப் இருக்குது. இந்த ஸ்லாபில் வந்து நம்ம பொருள் எதுவும் வைக்கணும் வச்சுக்கலாம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செமி ஃபர்னிஷ்டு தான். கீழே வந்து கபோர்டு லாக் பண்ணிக்கிற மாதிரியும் மேலேயும் நமக்கு கபோர்டு இருக்குது. பொருள் எதுவும் வைக்கணும்னா நம்ம மேலே வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம். இந்த கபோர்டை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கும் தனியாக தனியாக ஒரு கபோர்டு இருக்குங்க. இந்த கபோர்டு வந்து நம்ம சாமி ரூம், சாமி ஃபோட்டோ ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கலாம். ஸோ ஹாலுக்கு மறுபடியும் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமனாக நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூமு. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டில் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்க. கீழேயும் கொடுத்துருக்காங்க, மேலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு செமி ஃபர்னிஷ்டான பெட்ரூம் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பால்கனியும் இருக்குது. ஈவினிங் டைம் நம்ம காத்தோட்டமாக வந்து சேர் போட்டு உட்காருனா இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம இப்போ ரெண்டாவது பெட்ரூமை வந்து பார்க்க போவோம். இந்த ரெண்டாவது பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது, கபோர்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வீதியாக பெருசாக தாங்க இருக்கும். இந்த க இந்த பெட் கபோர்டை வந்து நம்ம வந்து எதுவும் பொருள் வைக்கணும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீழேயும் கொடுத்துருக்காங்க, மேலேயும் கொடுத்துருக்காங்க. எதுவும் மேலே பொருள் வச்சு க்ளோஸ் பண்ணோன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து மூணாவது பெட்ரூமாக போய் பார்ப்போம். ஸோ இந்த மூணாவது பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லுவாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நமக்கு அட்டாச்சு பாத்ரூமு, அதுக்கப்புறம் கபோர்டு கீழேயும் மேலேயும் அந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்டாச்சு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. இந்த பெட்ரூமுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பால்கனி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா வீதியாக நல்லா காத்தோட்டமாக தாங்க இருக்குது. நீங்களே பார்த்தாலே தெரியும். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து வெளியே பார்த்துக்கலாம். இந்த வீடோட மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து மொத்தம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா பதினாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு பெட்ரூமு, மூணு பாத்ரூமு, ஒரு ஹால் இருக்குங்க. இதுக்கு சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு லட்ச ரூபா.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிடுங்க. அதுக்கப்புறம் இவங்க இன்னொரு சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சர்வீஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தாம்பரம் சைடு இப்போ நீங்கள் வீடு பார்க்குறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு லீஸுக்கு தான் வீடு தேவை, ஆனால் ஹவுஸ் ஓனர்ஸ் எல்லாமே வாடகை தான் கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனை வாங்கிட்டு நீங்கள் கேடிஜி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்டை கால் பண்ணி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவங்க வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசி அவங்க மாதம் மாதம் லீஸு கொடு மாதம் மாதம் வாடகை கொடுக்குற மாதிரியும் உங்ககிட்ட இருந்து லீஸுக்கான அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்க வந்து ரொட்டேஷன் பண்ணுற மாதிரியும் வச்சுருக்காங்க. இந்த பிஸ்னஸை வந்து அவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் தகவலுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு லீஸு சம்மந்தமாக இல்லை வீடு வாங்கி விற்கணும்னா அப்படின்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.